வணக்கம் மக்களே, வாங்க மீன் பிடிக்க போகலாம். இது ஆற்றுக்கு வந்திருக்கோம், ஆற்று காவா. நானும் ஃப்ரெண்டும் வந்திருக்கோம். வாங்க மீன் பார்க்கலாம். இதை பாருங்க, ஒரு மீன் பார்த்தோமா தெரியுது பாருங்க, ஜிலேபி. பாருங்க, எந்த சைஸ் ஜிலேபி பாருங்க. போட போகிறோம், போட்டுட்டான். அழுத்தி பிடிச்சிங்க, அடு
கைப்பிடி.
பார்த்து.
அடா பாயிலே.
கரெக்டாக கொலுசில் விட்டு.
என்னது கொலுசுல வரும் இந்த விஷயம் தான்.
ஓ ஐயோ ஐயோ, நான் தான் சொன்னேன். ஏ போகிறேன், அப்படியே போகிறேன். பாருங்க எப்படிலாம் பிடிக்கிறான் பாருங்க. நான் இன்னைக்கு நான் ஒரு டைம் ரெண்டு டைம் சொன்னேன், விட்டுறாதா. அது ஒரு உது முதிப்புன்னா அது உது மிஷினா என்ன மாதிரி இருக்குன்னு தெரியுமா? பிடிக்கவே முடியாது. காலையில் வரும். ஒரு ஜிலேபி போடு.
இந்த ஜிலேபி பிடிக்கிறதுக்கு ஒரு கை போட்டான்.
போட்டதானே தண்ணியில் கடா ஜிலேபி. ஆ பில்லு ஓரம் சிற பார்த்து. என்ன போட்டியா? ஜிலேபி பெருசா?
செஞ்சுதான்.
போடலாம்டா, ஒரு ஆயிரம் போடலாம்.
குட்டி மேய்ச்சிட்டு.
டேய் குட்டி மேய்ச்சி இதெல்லாம் போடாதடா.
ஏய், இது தனி மேய்க்குது, அந்த குட்டியில் என்ன மேய்க்குது?
என்ன சைஸ் இது? அது டேய், அது ஒரு வாரம் கட்டுறா.
ரசி எத்த விட்டுண்டா. இந்த இருபது கட்டு ஜிலேபி பிடிக்கத்தான் கொஞ்சம் இதாக இருக்குது.
இது இருவர் கட்டு, மூவர் கட்டுறா. நல்லா காமி, மூவர் கட்டு.
ஏன் எல்லா சைடில் நான் இதுவாக பண்ண மாதிரி இருக்குது.
வரா சித்து.
ஆனால் கையை தண்ணியில் விட்டுனாங்காட்டா.
ஏய் இருடா இருடா, நேன்னு தெரியல.
ஆ ஜிலேபியா?
இல்லை விராலானான்னு தெரியல. குச்சிடா, குச்சி குச்சி விராலானான்னு பார்த்தேன்.
குச்சா?
சரி, கிராஸ் வாக்கில் இருக்கிறதுக்கு இப்போ அடப்புல இருந்து
பார்த்தா கூட கொஞ்சம் மனுஷன் கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது.
அது அடப்புல இருக்கும். இப்போ நிலா வெளிச்சத்துக்கு வெடி காலத்தில் ஏறும் பாரு. கார முள், வேலை முள், எல்லா முள்ளுங்கிறப்பா. பாருங்க, ஃப்ரெண்டு நல்லா போட்டு தாழ்றான் போல இருக்குப்பா.
அதே ஜிலேபி தான் எத்தனை
பெருசு தான். என்ன போதாதா?
எடுக்க போறியா?
ம் இல்லை, அது ஏற்றுட்டேன்.
எடுக்க போறியா?
நல்லா தான் தெரியுது ஓரளவுக்கு. நைட் கேமரா
தண்ணி நல்லா கொஞ்சம் கலங்கலாமே இருக்குது.
ஆண்டா,
எனக்கு விரால் பார்த்தா போதுமே, எனக்கு எதுவும் வேணாமே.
நம்ம எதை ஆசைப்படுறோமோ அதெல்லாம் கிடைக்காது தம்பி.
ஒரு ஒரு விரால் பார்த்தா கூட மனுஷன் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.
தண்ணி முடியும் தண்ணி போய்ங்கிறோமே, மேலே இருந்தால் தான் தெரியும்.
வீடியோ போட்டியா?
போடு போடு, மஞ்சள் பாட்டுக்கு அருமையாக தெரியுது. போடு, போட்டான்டா.
இல்லை,
என்னடா சொல்கிறா? கை வச்சு பாடுறா. வீடியோல தான் தெரிஞ்சிச்சு சூப்பரா.
வேற கொய்யால.
ஏய் அடி துள்ளுறா. அது இங்கேயே 1 கிலோ மீன் காட்டுச்சுல்ல.
ம்.
விரால் தான் தேடணும். இதுக்கப்புறம் நம்ம விரால் தான் பார்க்கணும். விராலுங்க காவால் தெரியாது. இப்படியே திருப்புடா, இப்படி திருப்புடா. ம் எங்கே பேட்டரி அது மேலே ஒளி மாதிரியே தெரியுது. ஆ போடு. போதுமான மீன் பிடிச்சாச்சு. 1 கிலோ ஆகுது. போதும், அவ்வளோ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.